Sponsored by S B O Digital Marketing. Contact WhatsApp number, name, your qualification இதை அனுப்புனா போதும். இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு Facebook, Instagram, YouTube இந்த மூணில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். மாதம் நாம் வீட்டில் இருந்தபடியே டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் சம்பாதிக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கடல் உப்பு. இதுதான் கடல் உப்பு. இது எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு நாம் வீடியோவில் பார்க்குறோம். இது கடல் நீர், கடின அந்த நீர், நீர்த்தன்மை உப்புத்தன்மை உள்ள நீரை கொண்டு வந்து இந்த மாதிரி வயல் போன்ற நிலங்களிலே சேமிக்கப்படும். அதன் பின் அந்த நீரானது ஆவியாகி ஆவியான பின் உப்பாக மாறும். இதை உப்பு அதை வந்து அண்ணா வேலை செஞ்சுட்ருக்காங்களா அந்த மனிதர்கள் மூலம் அதை தனியாக பிரித்து எடுப்பார்கள். பிரித்து எடுக்கப்பட்டு அந்த ஆவியான தண்ணீர் ஆவியாகி இருக்கும். அந்த இடம் ஃபுல்லாக இந்த மாதிரி உப்பு நிறைந்து காணப்படும். அதை இந்த மாதிரி வெட்டி எடுப்பார்கள். வெட்டி எடுத்து ஒரு சைடில் சேமித்து வைத்து அதன் பின் சேமிப்பு கிடங்குக்கு கொண்டு செல்வார்கள். அந் அதன் பின் அதை சுத்தம் செய்து நிறைய ஃபார்மா ஃபார்முலா மூலம் சுத்தம் செய்து பாக்கெட்டில் அடைக்கப்பட்டு இது எதற்கெல்லாம் பயன்படுதுன்னா சமையல், உணவு, உணவு பதப்படுத்துதல் போன்றவற்றுக்கு இந்த உப்பு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கின்றது. உணவு சுவை தருவதற்கு இந்த உப்பு பயன்படுகிறது. சமையல் பொருட்கள் சிலவற்றை பதப்படுத்துவதற்கும் கெட்டுப்போகாமல் பதப்படுத்துவதற்கும் உப்பு பயன்படுகின்றது. உப்பில்லாத பண்டம் குப்பையில் என்று சொல்வார்கள். இது உப்பளம். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். வீடியோ முழுமையாக பாருங்கள். ஓகே.